அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் 29ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:46. திதி இன்று மாலை 3:26 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இரவு 11:36 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் பிற்பகல் 1:53 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் அதிகாலை 3:11 வரை தைத்தூலம், பின்பு மாலை 3:26 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிடம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை, மீண்டும் மாலை 6:30 முதல் 8 மணி வரை. சுபம்.